நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கண்மணியை வந்து எல்லாருமே ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நான் கண்மணி வந்து கார்த்தியை வந்து ஆக்சிடென்ட் எல்லாம் பண்ணி விட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து கண்மணி வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க. எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை தடுத்தே ஆகணும், ஏதாவது பண்ணியே ஆகணும். நம்ம கூட்டு வந்த ஜோசிக்காரனை வேற வந்து வீரா வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டா, கரெக்டான நேரத்தில் கரெக்டாக கொக்கியை போட்டு கேள்வி கேட்டு அவர் வந்து பொய்யான ஆளு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டா, கண்டிப்பாக வந்து அவர் உண்மையை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்தை வந்து நம்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்து பயங்கரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எப்படியாவது வந்து கார்த்திக் உயிர் கார்த்தியோட உயிருக்கு மட்டும் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டோம்னா அவங்களாவே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உடனே அந்த அவங்களோட டிரைவர் கூட சேர்ந்துட்டு பயங்கரமாக ஒரு பிளான் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் வந்து எல்லாருமே வந்து நம்ம பிருந்தாக்கு பூ வைக்கிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கண்மணி கிளம்பி வராங்க. பின்னாடி வந்து ரெண்டு காரில் வராங்க. மொதல் காரில் வந்து நம்ம ராமச்சந்திரன், மாறன், வீரா எல்லாருமே போகிறாங்க. பின்னாடி உள்ள காரில் வந்து நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. கார்த்தி, விஜய் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து அந்த டிரைவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அந்த கா கார்த்தி வர்ற காரை மட்டும் எப்படியாவது வந்து ஆக்சிடென்ட் ஆக்குற மாதிரி ஏதாவது பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டிரைவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த டிரைவரும் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. காரும் வருது. கரெக்டாக அந்த டிரைவர் வந்து குறுக்க வந்து காருக்குள்ளே வந்து விழுந்துடுறாரு. அவர் ஒரு காரில் வராரு. வந்த உடனேயுமே அந்த இடத்துல வந்து நிலை குலைஞ்சு போய் கார் வந்து போய் ஒரு மரத்தில் வந்து இடிச்சிற மாதிரி தான் காட்டுறாங்க. இடித்த உடனே பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திக் வந்து ஒன்றுமே ஆகலை. ஏன்னா கார்த்தி வந்து முன்னாடி உள்ள சீட்டில் உட்காரல, அவர் வந்து சென்டரில் உட்காந்துருந்ததுனால அவருக்கு வந்து அந்த அளவு ஒன்றும் அடி அப்போ பெருசாக வருகலை, எந்த காயமே இல்லை. உடனே தப்பிச்சிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு எல்லாரும் பார்க்காங்க. ஒன்றும் இல்லை, லேசாக வந்து குறுக்க வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி வாங்க நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராமச்சந்திரனுக்கு வந்து மனசுக்குள்ளே தோணுது, என்னடா அந்த ஜோசிக்காரன் சொன்ன மாதிரியே வந்து இது வேறு நடந்துக்கிட்டு இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் வந்தோடனேயுமே அங்கனக்குள்ளே வந்து நம்ம முத்துலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க வந்து welcome பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. அங்கே வந்து எல்லாத்தையுமே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கண்மணியை மட்டுமே அவாய்ட் பண்ணுறாங்க. கண்மணி வந்து அவங்களா வந்து வாலண்டியராக வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மூஞ்சி கொடுத்தே பேசலை, கண்டுக்காமே போயிடுறாங்க முத்துலட்சுமி. கண்மணிக்கு வந்து ஒரு மாதிரியாகவே ஆயிடுது. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போகும்போதே வந்து நம்ம இவங்க இருக்காங்களா, ராகவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா என்னை யாருமே வந்து ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வா கண்மணி, நீ உனக்கு எல்லா உரிமையுமே இங்கே இருக்குது, அதை எப்படி உன்னை விடுவாங்க, நீ வா உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து ராகவன் வந்து கூட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போன உடனேயுமே வந்து விஜய் வந்து ஏதாவது பிரச்சனை தானே உண்டு பண்ணணும். போன உடனே சொல்லிடுறாங்க, வர்ற வழியில் வந்து நம்ம கார்த்திக் மாமாவுக்கு வேறு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனேயுமே வந்து முத்துலட்சுமிக்கு வந்து பயங்கரமான பயமாயிடுது. அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா வர வழியில் லேசாக வந்து இடிச்சிருச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நல்லா தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைண்ணா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, எனக்கு என்னமோ வந்து கரெக்டாக பூ வைக்க வர நேரத்தில் இப்படி நடந்ததை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த கல்யாணத்தை ஃபுல்லாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்தி முடிக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை வந்து ராமச்சந்திரன் வந்து எடுத்துக்கிறாங்க.
சரிண்ணே நீங்களே சொல்லிட்டீங்க, எங்களுக்கு என்ன பயம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பொண்ணுக்கு வந்து இந்த சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பொண்ணுக்கு மாலை போடுறத வந்து நம்ம வீரா வந்து ராமச்சந்திரன் கிட்ட கொடுத்துட்றாங்க. மாமா நீங்கள் வந்து மாலை போடுங்க மாமா, நீங்கள் தான் இருக்கிறதுல பெரியவர், நீங்கள் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாலையை போட்டுறாங்க. அடுத்து வந்து பொண்ணுக்கு ஒவ்வொருத்தவங்களா வந்து மல்லிகைப்பூ எல்லாம் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கண்மணி வந்து அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. கண்மணி நீ போய் வை அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க இருக்கட்டும், ஏதாவது சொல்ல போகிறாங்க நான் போய் வச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நல்லவங்க போல் நடிக்கிறாங்க. உடனே வந்து ராகவன் வந்து சொல்கிறாரு, கண்மணி நீ இப்போ போய் வை, உன்னை யார் என்ன சொல்கிறான்ட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே கண்மணி வந்து அப்படியே பாவம் போல் மெதுவாக வந்து பூ வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து எல்லாருமே லேடிஸ் எல்லாருமே வந்து பிருந்தாக்கு வந்து பூ வச்சிடுறாங்க. உடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல மாறன் வந்து சொல்கிறாங்க, அது எப்படி லேடிஸ் மட்டும் வச்சா எப்படி, மாப்பிள்ளை வைக்கணும்ல, டேய் வாடா நீ பூ வைடா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்படியே கார்த்திக் வந்து அப்படியே வெக்கப்பட்டு வராரு. மெதுவாக வந்து அவரும் வந்து பூ வைக்காரு. சரி வா பக்கத்தில் உட்காரு, ரெண்டு பேருமே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி ரெண்டு பேருமே உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு கார்த்திக் ஒரு மாலையை கொடுத்து போட வச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சந்தனம் குங்குமம் தாலி மட்டும்தான் கட்டலை, மீதி எல்லாமே வந்து வைப்பாங்களா, சந்தனம் குங்குமம் வைக்கிறது எல்லாமே வந்து ரெண்டு பேருமே பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பூ வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக வந்து முடிஞ்சிருது. அதுக்கடுத்து எல்லாமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. கண்மணிக்கு வந்து பொறுக்க முடியல, எப்பட்றா அந்த ஃபங்க்ஷனை நிப்பாட்டிடலான்னு பார்த்தா கடைசியில் பூ வச்சுட்டாங்களே, எல்லாத்துக்கான அந்த டிரைவர் தான். அவர்கிட்ட வந்து நான் எப்படியாவது வந்து கார்த்திகை ஆக்சிடென்ட் பண்ணி ஏதாவது ஆகுற மாதிரி பண்ண சொன்னால் ஒன்றுமே ஆகாத மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு சின்ன அடி கூட இல்லாமல் என்னத்தை தான் நீ எல்லாம் பண்ணுவியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க கண்மணி. மேடம் நான் கரெக்டாக தான் மேடம் பண்ணேன், தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி வை, பூ வைக்கிற ஃபங்க்ஷன் தானே முடிஞ்சிருக்கு, கல்யாணத்தை வந்து நான் நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோபத்தில் இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.